Champions Trophy 2025 இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியை வீழ்த்தி இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்று அசத்தியுள்ளது. துபாயில் நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபியின் இறுதிப் போட்டியில் இந்திய அணியும் நியூசிலாந்து அணியும் மோதின. இதில் டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த will young 15 ரன்களில் ஆட்டமிழந்து ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்தார். அவரைத் தொடர்ந்து ஸ்ட்ரைக்கில் இருந்த மற்றொரு வீரர் ரச்சின் ரவீந்திரா 37 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். Kane Williamson 11 run, Tom Latham 14 ரன்கள், கிளன் பிலிப்ஸ் 34 ரன்கள் என அடுத்தடுத்த வீரர்கள் சொற்ப ரன்களில் வெளியேறி நியூசிலாந்து ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்தனர். இருப்பினும் டரில் மிட்செல் 63 மற்றும் மிச்சல் பிரேஸ்வெல் 53 ஆகியோர் மட்டுமே அதிக ரன்கள் எடுத்து அணியின் ஸ்கோரை சொல்லும் அளவிற்கு கொண்டு சென்றனர். 50 ஓவர் முடிவுகளில் 7 விக்கெட் இழப்பிற்கு 251 ரன்கள் நியூசிலாந்து அணி எடுத்தது. 252 எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இந்திய அணி களமிறங்கியது. ஜடேஜா, முகமது ஷமி தலா ஒரு விக்கெட்டுகளும், வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யதேவ் தலா 2 விக்கெட்டுகளும் எடுத்துள்ளனர். 252 என்ற இலக்கை எதிர்கொண்டு களமிறங்கிய இந்திய அணியின் முதல் பேட்ஸ்மான் ரோஹித் சர்மா 76 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். 7 ஃபோர் 3 சிக்ஸ் அடித்து நியூசிலாந்து அணியை மிரள வைத்தார். ரோஹித்தை தொடர்ந்து சுப்மன் கில் தனது அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி 31 ரன்கள் அடித்து ஆட்டமிழந்தார். பின்னர் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட விராட் வெறும் ஒரு ரன்னில் ஆட்டமிழந்து ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்தார். தொடர்ந்து அடுத்தடுத்து களமிறங்கிய வீரர்கள் தங்களின் பங்கிற்கு அசத்தலான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அணியின் ஸ்கோரை உயர்த்தினர்.